புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாத கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் இரண்டு கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நான்கு கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் இரண்டு கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகளில் ஏதாவது ரெண்டு கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த அஞ்சு வருஷமா சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து அஞ்சு வருடமா இருக்கு, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி.
மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது மிதுன ராசி, மிதுன லக்னம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நான்கு கிரக பயிற்சிகள், சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த நான்கு கிரக பயிற்சிகள். ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் மட்டுமே ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுக்குமே தவிர மீதி மூன்று கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். படிப்பு ரீதியாக நிறைய பேருக்கு வந்து நிறைய நெருக்கடிகள், விரயத்தில் வந்து குரு பகவான் இருக்கும்போது நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். ஜென்ம ராசிக்கு வருது அப்படிங்கிறதுனால படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நீங்கள் பயப்பட தேவையில்ல. யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். வெளிநாடு சார்ந்து போய் படிக்கக்கூடிய நபர்கள், மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னாக்கா இதில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் இது வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதில் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ படிப்பில் வந்து இங்கேயே மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த சனி பகவான். ராகு கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான். ஏன்னா பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவானும், நாலாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவானும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த ராகு பகவானும் கேது பகவானும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்கள், இது வரைக்கும் வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு இருப்பீங்க. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய ப்ராப்ளம், சரியான வேலை வாய்ப்பு அமையாமல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய நெருக்கடிகள், வேலை அழுத்தங்கள், வேலை சார்ந்து ப்ராப்ளத்தை நிறைய கொடுத்துருக்கும் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். அது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருக்காது. மே மாதம் வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு சில தடங்கல்கள் உண்டு. அதுவும் மனசு ரீதியாக தான் இருக்குமே தவிர பெருசாக வேலைவாய்ப்பு ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ இருக்காது. குரு பகவான் வந்து ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ராசிலே வந்து இருக்கும்போது மனசு தான் பாதிக்குமே தவிர, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மன அழுத்தம் சார்ந்து மனசுல ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே தவிர அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உடல்நலம் சார்ந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா உடல் ரீதியான இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகும். நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் அதெல்லாம் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். இது வரைக்கும் அந்த மருத்துவ செலவுகள் இருக்காது, நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது. மருத்துவம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இது வரைக்கும் தீர்வுக்கு வராமல் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கு. கடன் பிரச்சனை, கடன் மேல் கடன், எந்த தொழில் செஞ்சாலும் சரி அதில் வந்து கடனை நிறைய கொடுத்துட்டே வந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். புதுசாக வேலை தேடுறீங்க, இது வரைக்கும் நிறைய இடத்துல போயிட்டு எனக்கு வேலை கிடைக்கல, நிறைய வந்து அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரிஜெக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னாக்கா தோல்வி மேலே தோல்வியை பார்த்துருக்கக்கூடிய நபர்கள் இப்போ வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக பார்க்கலாம். சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றது வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும்.
இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு வரீங்க, அந்த சம்பளம் சரியாக கிடைக்கல, அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னாக்கா அது எல்லாமே மாறும். அந்த நேரங்களில் வேலை ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். இந்த ப்ரொமோஷன் கேட்டிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த நேரங்களில் அதிகப்படியான வேலை வாய்ப்புகள். இப்போ கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, பத்தாம் இடத்துக்கு சனி வருது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஏன்னா குரு பகவான் ஜென்ம ராசியில் வரும்போது நிறைய போராட்டங்களுக்கு இடையே அந்த கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமையும். இப்போ வேலை செஞ்சுட்டு நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த படிப்பு நீங்கள் படிக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு தெளிவானதாக இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஜென்ம ராசிக்கு குரு பகவான் வருது, திருமணத்தை நடத்துமா, திருமணத்தில் வந்து தடைகளை கொடுக்குமா, ஏற்கனவே விரயத்துல இருந்து நிறைய விரயங்களை கொடுத்துருக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணுற இடத்துலலாம் நிறைய ரிஜெக்ட் ஆயிருப்பீங்க. இந்த ஜாதகம் வேண்டாம், இல்லை இதுக்கு வந்து குருபலம் இல்லை, இல்லை தசாபுத்தி சரியில்லை, ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து தடைகளை கொடுத்துருக்கும். அந்த தடைகள் இருக்காது. ஏழாம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஜென்ம ராசிக்கு குரு பகவான் வரும் காலகட்டத்தில் ஏழாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு. ஏன்னா ஜென்ம ராசியில உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்தாலும் ஏழாம் இடத்தோட பலன்களை சிறப்பாக கொடுப்பார். அவரோட வீட்டை அவர் பார்க்கறதுனால ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்தரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், திருமணத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் உண்டு. கூட்டு தொழில், நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கூட்டு தொழில் அதாவது பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். ஏற்கனவே சண்டை சச்சரவில் இருந்தீங்கன்னாக்கா சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடனே வந்து சேருவாங்க, நட்பு ரீதியாகவும் சரி, இல்லை சொந்த பந்தங்கள் ரீதியாகவும் சரி, நிறைய மாற்றங்கள் உண்டு. தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், சொந்தமாக வேற ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. பத்தாம் இடத்துக்கு சனி அப்படிங்கிறது தொழிலில் தடையை கொடுக்குமோன்னு நினைக்காதீங்க. பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார வரவு கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திடீர் வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், அப்படிலாம் தொழிலை மாத்துறது, இடத்த மாத்துறது, தொழில் சார்ந்து முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக நிறைய கஷ்டப்பட்டுனே வந்தீங்கன்னாக்கா இப்போ அந்த கஷ்டங்கள் இருக்காது, ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இப்போ தசாபுத்தி சரியில்லை, நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் ரீதியாக ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் கடன் தொல்லைகள் இருந்துச்சுனாக்கா அந்த கடன் தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஜென்மராசியில் வரக்கூடிய குரு பகவான் மட்டுமே ஒரு சில கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும், பிளாட் வாங்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நிரந்தரமாக ஒரு இடத்துல இல்லை, சொந்த இடத்துல இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள், இந்த ஆரோக்கியத்தில் வந்து குறைபாடுகள் இருந்துச்சு, அசௌகரியமாக இருந்தது, இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே வரேன், நிறைய மருத்துவ செலவுகள் எடுத்து பார்த்தேன், சரியாகலை, இந்த வருஷமாவது சரியாகுமா அப்படின்னாக்கா இந்த கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு ஒரு தசை நடந்துச்சுனாக்கா அந்த தசையை தவிர வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, வேற எந்த கிரகங்கள் தசை பண்ணாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிரக நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி.